Annamalai யின் பேச்சை விமர்சித்த pose வெங்கட்டுக்கு ஷாக் கொடுத்த பாஜக, திமுகவுக்கு போட்ட தடை உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai மத்திய பட்ஜெட் குறித்து விமர்சனம் செய்த திமுகவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக மத்திய அரசு கொடுத்த ஆயிரத்தி ஐம்பது கோடிக்கு மு க ஸ்டாலின் கணக்கு சொல்ல வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, வருகிற இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் எடுக்காமல் விடமாட்டேன், முப்பத்தைந்து அமைச்சர்கள் என்ற ஊழல் பெருச்சாளிகளை சிறைக்கு அனுப்பியே தீருவேன். மேலும் ஆளுநரும் Annamalaiயும் தமிழ்நாட்டிலேயே இருக்க வேண்டும், அப்போதுதான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்கிறார் மு க ஸ்டாலின். ஒரு மனிதனுக்கு வாய்க்கொழுப்பு அதிகமாகிவிட்டால் அழிவும் ஆரம்பமாகிவிடும் என்று கூறுவார்கள். அதற்கு ஏற்பதான் தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசிக்கொண்டு வருகிறார். இது ஆணவத்தின் உச்சம், அதிகார திமிர் என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார் annamalai. அவர் இப்படி பேசியிருப்பதை அடுத்து திமுகவுக்கு சம்பந்தமே இல்லாத நடிகர் pose venkat ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டார். அதில், அறிவாலய சுவர் வெறும் செங்கலால் எழுப்பப்பட்டது அல்ல, அது ஒவ்வொரு ஏழை திமுக தொண்டரின் குருதி நம்பிக்கை. தோழர் annamalai சும்மா தொட்டுதான் பாருங்களேன் என்று அவர் பதிவு போட்டுள்ளார். இது பாஜக தொண்டர்களை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அதையடுத்து அவர்கள் வெளியிட்டு வரும் பதிவில், அண்ணா அறிவாலயம் என்பது ஏழைகளின் குருதி நம்பிக்கையில் கட்டப்பட்டது என்று கூறுகிறீர்கள். அறிவாலயம் என்பது ஏழைகளிடம் அடித்த ஊழல் பணத்தில் கட்டப்பட்டது, பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டது. அதனால் அது குறித்த பின்னணி தெரியாமல் வார்த்தை விடக்கூடாது. சன் டிவியின் சீரியல்களில் நடிக்க வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் திமுகவுக்கு வக்காலத்து வாங்க வேண்டாம். இது அரசியல் களத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் பாஜக தலைவர் Annamalaiக்கும் இடையே நடக்கும் அரசியல் போர். இதில் சம்பந்தமில்லாத நடிகர்கள் உள்ளே வர வேண்டாம். அடுத்து தமிழக அரசியலில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை வேடிக்கை மட்டும் பாருங்கள். பாஜக தலைவர் annamalai சொன்னது போன்று திமுகவின் ஊழல் பெருச்சாளிகள் முப்பத்தைந்து பேர் கம்பி எண்ண போகிறார்கள். அதைத்தான் அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலாக உருவப் போகிறேன் என்று annamalai கூறியிருந்தார். தான் சொன்னது போலவே திமுகவின் ஊழல் பெருச்சாளிகளையும் annamalai தொட்டு பார்க்கத்தான் போகிறார். நடிகர் pose venkat முடிந்தால் அதை தடுத்து நிறுத்தி பார்க்கட்டும், அதையும் பார்த்து விடுவோம் என்று பாஜக தொண்டர்கள் கடுமையாக எச்சரிக்கைகளை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, காவல்துறையில் நடக்கும் பாலியல் அத்துமீறல்கள், அடுக்கடுக்கான புகார்களால் அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். தலைமை செயலகத்தில் டிஜிபியுடன் நடந்த அவசர ஆலோசனை.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்கு பிறகு பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிடும் என்று பார்த்தால் இப்போதான் அது இன்னும் அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு முழுக்க பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் பாலியல் பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி உள்ளிட்ட பல புகார்களின் பின்னணியில் இருந்தது யார் என்பதை இப்போது வரை காவல்துறையினர் தகவல் வெளியிடவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுக்கோட்டையில் ஒரு மாணவியை மூன்று ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. இந்த நேரத்தில் பெண் காவலர் ஒருவருக்கு டிஜிபி அந்தஸ்தில் இருக்கும் ஒருவர் பாலியல் தொந்தரவு கொடுத்த விவகாரம் தற்போது மேலும் தமிழக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதாவது சென்னை மாநகர போலீஸ் போக்குவரத்து துறையில் வடக்கு மண்டலத்தில் டிஜிபியாக இருப்பவர் மகேஷ்குமார். இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் கூட. இதே போக்குவரத்து துறையில் பணியாற்றும் பெண் போலீஸ் டிஜிபி ஒருவருக்கு பாலியல் ரீதியாக டார்ச்சர் கொடுத்து வந்திருக்கிறார். இதுகுறித்து அவர் தமிழக dgp shankar jiwal புகார் அளித்ததை அடுத்து ஐபிஎஸ் அதிகாரி சீமா அகர்வால் தலைமையில் இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பெண் ஐபிஎஸ் அதிகாரியிடம் ஐபிஎஸ் மகேஷ்குமார் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டதை அடுத்து தற்போது அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இப்படி பொதுமக்கள் செய்யும் இது போன்ற தவறுகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையினரே இப்போது தாங்களும் பாலியல் துன்புறுத்தல்களில் ஈடுபட்டு வருவது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலும் சென்னை அடையாறு காவல் நிலையத்தை சேர்ந்த ஆறு காவல்துறையினர் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையினரே பாலியல் சம்பவங்களில் ஈடுபட்டு வருவது பெரும் சட்ட ஒழுங்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி இன்னும் பல பெண் ஐபிஎஸ்களுக்கும் காவல்துறை உயர் அதிகாரி மூலம் பாலியல் தொந்தரவுகள் இருந்து வருவதாகவும் தலைமை செயலகத்திற்கு ரகசிய புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. இதன் காரணமாகவே இன்று தமிழக dgp shankar jiwal கோட்டைக்கு அழைத்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட ஆலோசனையை நடத்தியுள்ளாராம். முக்கியமாக இதுபோன்று காவல்துறை அதிகாரிகளே வன்கொடுமை சம்பவங்களில் ஈடுபட்டால் அவர்களிடத்தில் விசாரணை நடத்த சிபிஐ அதிகாரிகளை களத்தில் இறக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதனால் இதை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திவிட வேண்டும். மத்திய அரசின் மூலம் சிபிஐ களத்துக்குள் வந்தால் ஒட்டுமொத்த சீக்கிரட்டையும் வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள். இதுவரை நாம் மூடி மறைத்து வைத்துள்ள பல அதிர்ச்சி தரும் சம்பவங்களும் வெளியாகிவிடும் என்று கூறியுள்ள மு க ஸ்டாலின், பெண் போலீசாரிடத்தில் தவறாக ஈடுபடும் உயர் காவல்துறை அதிகாரிகளை கட்டுப்படுத்தி வையுங்கள் என்று அவரிடத்தில் ஒரு அவசர உத்தரவு போட்டுள்ளாராம் ஸ்டாலின். குறிப்பாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் தமிழக ஆளுநர் ரவி மூலம் amithshaவுக்கு தொடர்ந்து தகவல்கள் போய்கொண்டிருக்கின்றன. அதன் காரணமாகவே இந்த சந்தர்ப்பத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒட்டுமொத்த சிபிஐயும் தமிழகத்துக்குள் இறக்கி விட்டுவிடக் கூடாது என்ற அச்சத்திலேயே இதற்கு எதிராக துரிதமான நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக டிஜிபியிடம் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டிருப்பதாகவும் கோட்டை வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியுள்ளது.
அடுத்த செய்தி. பரிதாபத்தில் பள்ளி கல்வித்துறை, கொடுமைக்கு ஆளாகும் மாணவிகள், சீக்கிரட்டை உடைத்த annamalai. தமிழகம் முழுக்க பரவலாக பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் பள்ளி மாணவிகள் மீதான தாக்குதல் தற்போது இன்னும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக பல பள்ளிகளில் பள்ளி தாளாளர்கள், பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்கள் என பலரும் மாணவிகள் மீது வன்கொடுமை தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ஏழாம் வகுப்பு படித்த மாணவி அந்த பள்ளி மாணவர்களாலே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறார். இந்த விஷயம் அந்த மாணவியின் பெற்றோருக்கு தெரிந்ததும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருக்கும் திமுகவை சேர்ந்த ஜோதி என்ற நபரிடத்தில் காவல்துறையில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்குமாறு கூறிய போதும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவர் காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார். அதோடு இதை வெளியில் சொன்னால் உங்களுக்கு தான் அசிங்கம், அதனால் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று விவகாரத்தை காவல் நிலையத்திற்கு செல்ல விடாமலேயே தடுத்து நிறுத்தி வந்திருக்கிறார். இதன் காரணமாகவே கடைசியாக அந்த மாணவியின் பெற்றோர் தாங்களாகவே காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்துள்ளார்கள். இப்படிதான் தமிழகம் முழுக்க பள்ளி கல்லூரிகளில் நடக்கும் பாலியல் சம்பவங்களை சம்பந்தப்பட்ட துறைகளை சார்ந்தவர்களே கட்ட பஞ்சாயத்து செய்து தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். அதன் காரணமாகவே ஏராளமான சம்பவங்கள் வெளியில் தெரியாமல் மூடி மறைக்கப்பட்டு வருகின்றன என்று கூறியுள்ள annamalai, தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பற்ற சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களை காப்பாற்ற வேண்டிய mk.stalin செயலற்ற முதலமைச்சராக இருக்கிறார். இவரது கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையும் அவரை போலவே ஆகிவிட்டது. அதோடு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் anpil magesh இது போன்ற சம்பவங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். பேரளவுக்கு மட்டுமே அந்த அமைச்சர் பதவிகள் ஒட்டி கொண்டிருக்கும் anpil magesh அவர் இன்னும் இந்த அமைச்சர் பதவியில் நீடித்தால் இதைவிட அவமானம் எதுவுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வாரிசு தலைவர்கள் என்ற அடிப்படையில் பொறுப்பே இல்லாத நபர்களுக்கெல்லாம் முதலமைச்சர் mk.stalin பொறுப்பு கொடுத்து வைத்திருக்கிறார். இதன் காரணமாகவே தமிழக பள்ளி கல்வித்துறை பரிதாபத்திற்குரிய நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறது என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் உருவி காட்டுவேன் என்று annamalai ஆவேசமாக பேசியிருந்த நிலையில் நடிகர் pose venkat ட்விட்டரில் அதற்கு எதிர்கருத்து வெளியிட்டதை அடுத்து பாஜகவினர் அடித்த எச்சரிக்கை மணி. பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் பாலியல் பலாத்கார சம்பவங்களை தொடர்ந்து தற்போது காவல்துறையிலும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக டிஜிபி அந்தஸ்தில் இருக்கும் காவல்துறை அதிகாரியை பெண் ஐபிஎஸ்க்கு பாலியல் டார்ச்சர் கொடுத்தது சம்பந்தமாக டிஜிபியுடன் முதலமைச்சர் mk.stalin அவசர ஆலோசனை நடத்தியிருப்பது மற்றும் தமிழக பள்ளிகளில் மாணவிகள் பலாத்காரம் செய்யப்பட்டு வருவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்காமல் அதை மூடி மறைத்து வருவதற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்ட அறிக்கை குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.